நேயர்களுக்கு வணக்கம். Tamil Janam digitalexclusive நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். ரஷ்யாவை மாதிரியே இந்தியாவுக்கு உற்ற நண்பனான Israel India கிட்ட ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க. என்ன கோரிக்கை அப்படிங்கிறது குறித்து பார்த்தலாம். வாங்க வீடியோக்கு போகலாம். நமக்கு தெரியும், கடந்த 2023ஆம் ஆண்டு இஸ்ரேலுக்குள்ளே நுழைந்து Hamas தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதலில் கிட்டத்தட்ட 1200 இஸ்ரேலியர்கள் கொல்லப்பட்டாங்க. அதன் பிறகு Israel இராணுவம் தொடர்ச்சியாக Hamas மீது பதில் தாக்குதல் நடத்தி பெரிய அளவில் அவங்கள முடக்கிட்டாங்க. ஆனால் இப்போது இஸ்ரேலுடைய உளவுத்துறையான மொசாடுக்கு கிடைச்சிருக்க ஒரு செய்தி என்ன அப்படின்னா, அவங்களுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை Hamas தங்களுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை ரீபில்டு பண்ணிக்கிட்டு இருக்கிறதாகவும் அதற்கு பல்வேறு நாடுகள்லேருந்து நிதி கிடைச்சிட்டு வருவதாகவும் ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. அதனால் மறுபடியும் அவங்கள வேரோடு அழிச்சிடணும் அப்படிங்கிற முயற்சியில் Israel இறங்கியிருக்கு. அதனால் ஹமாஸை ஒரு டெரரிஸ்ட் அவுட்ஃபிட்டாக அறிவிக்கணும் India அப்படின்னு ஒரு வேண்டுகோள் விடுத்திருக்காங்க. ஏன் அப்படிங்கிறதுக்கான காரணத்தை சொல்லியிருக்காங்க. டெல்லவிவ் நகரில் இஸ்ரேலுடைய இன்டர்நேஷ்னல் ஸ்போக்ஸ் பர்சன் நடாவ் சஷோனி செய்தியாளர்களை சந்திச்சிருக்கார். அவர் தான் இது சொல்லியிருக்கார். என்ன அப்படின்னா, எங்களுக்கு India ஒரு உற்ற நண்பன், அதனால் India ஹமாஸை ஒரு டெரரிஸ்ட் அவுட்ஃபிட்டாக அறிவிக்கணும். இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, India ஒரு ரீஜனல் பவர். India ஹமாஸை ஒரு டெரரிஸ்ட் அவுட்ஃபிட்டாக அறிவித்தா அது நிச்சயமாக ஒரு குளோபல் இம்பேக்டை ஏற்படுத்தும். அதனால Hamas வந்து பெரிய அளவில் வளர முடியாது. ஏற்கனவே லஷ்கர் இ தொய்பா அப்படின்ற ஒரு அமைப்பை India கேட்டுக்கொண்டதன் பேரில் நாங்கள் ஒரு டெரரிஸ்ட் அவுட்ஃபிட்டாக அறிவிச்சிருக்கோம். அப்போது இது ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்கில் India எங்களுக்கு இதை பண்ணி தரணும் அப்படிங்கிற விஷயத்தை Israel India கிட்ட கோரிக்கையாக விடுத்திருக்கு. இன்னொரு விஷயம் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு வேர்ல்டு வைடு அட்டாக்கை நிகழ்த்துவதற்கான ஒரு பிளானில் அவங்க ஈடுபடும் போது டிரான்ஸ்நேஷ்னல் கிரிமினல்களுடைய உதவியை நாடுறாங்க. அதாவது அந்தந்த நாடுகளில் இருக்கக்கூடிய லோக்கல் அவுட்ஃபிட்ஸ், டெரரிஸ்ட் அவுட்ஃபிட்ஸ், அதே போல் ட்ரக் மாஃபியா, கிரிமினல்ஸ், இவர்களுடைய உதவியை நாடி தான் பல்வேறு நாடுகளில் வெடி விபத்து சம்பவத்தை ஏற்படுத்துவது, துப்பாக்கி தாக்குதலை நிகழ்த்துவது, இது மாதிரியான நிகழ்வுகளை நிகழ்த்துறாங்க. அதனால ஒரு டெரரிஸ்ட் அவுட்ஃபிட்டை அந்த எந்த நாட்டில் இருக்காங்களோ அந்த நாடு மட்டும் இல்லாமல் உலகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு நாடுகள் தடை செய்யும்போது அவங்களுக்கு ஃபினான்ஷியல் ரீதியாகவும் சரி, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ரீதியாகவும் சரி பல்வேறு பிரச்சனைகளை ஏற்படுது. அதனால அவங்க வளர முடியாமல் போகுது. ஏற்கனவே ஹமாஸை யுஎஸ், கனடா, யூகே இது மாதிரியான நாடுகள் எல்லாம் தடை செஞ்சுட்டாங்க. ஆனால் ஆசியாவில் ஒரு சூப்பர் பவராக இருக்கக்கூடிய India ஹமாஸை ஒரு டெரரிஸ்ட் அவுட்ஃபிட்டாக அறிவிச்சாங்க அப்படின்னா அது குளோபல் லெவலில் எந்த அளவு இம்பேக்டை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும். அதனால நிச்சயமாக India இந்த நடவடிக்கையில் ஈடுபடணும் அப்படின்ற ஒரு கோரிக்கையை வச்சுருக்காங்க.
இஸ்ரேலுடைய கோரிக்கையை ஏறக்குறைய India ஏற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தான் சொல்லப்படுகிறது. அதனால் India இந்த விஷயத்தில் என்ன நடவடிக்கை எடுக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.